ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு வயதான பாட்டி வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் மிகுந்த கருணையுடனும் அறிவுடனும் எப்போதும் சந்தோஷமாகவும் இருந்தார்கள். கிராமத்தில் உள்ள மக்கள் அவர்களை மிகவும் நேசித்தார்கள். அவர்களிடமிருந்து பலர் தங்களின் பிரச்சனைகளை பகிர்ந்து ஆலோசனை பெறுவார்கள். ஒரு நாள் அந்த கிராமத்தில் இருந்த ஒரு இளைஞன் பாட்டியிடம் கேட்டான், பாட்டி, நீங்கள் எப்போதும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறீர்கள். எதுவானாலும் கவலைப்படுவதில்லை. உங்களுக்கு எப்போதும் துக்கம் வராதா? தவறாக ஏதாவது நடந்தால் உங்களுக்கு மனம் வருந்தாதா? பாட்டி மெதுவாக புன்னகைத்து சொன்னார், கண்ணா, வாழ்க்கை எப்போதும் ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருக்கும். சில நாட்கள் நன்றாக இருக்கும், சில நாட்கள் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் கற்றுக்கொண்டது என்னவென்றால், சந்தோஷம் வெளியுலகில் இருந்து வராது, அது நம்முள் இருந்து தான் வருகிறது. அந்த இளைஞன் குழப்பத்தோடு கேட்டான், அது எப்படி பாட்டி? கஷ்டம் வந்தாலும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அப்போது பாட்டி தனது வாழ்க்கை கதையை சொல்லத் தொடங்கினாங்க. நான் இளமையில் இருந்தபோது என் கணவர் பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருந்தேன். நாங்கள் பணக்காரர்கள் இல்லை, ஆனாலும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம். ஒரு நாள் என் கணவர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். மருந்து வாங்க பணமே இல்லாத நிலை. எவ்வளவோ முயன்றும் காப்பாற்ற முடியவில்லை. இறுதியில் அவர் உயிரிழந்தார். அது என் வாழ்வில் மிக கடினமான நாளாக இருந்தது. நான் நாள் முழுவதும் அழுது கொண்டே இருந்தேன். என் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் இருக்காது என்று நினைத்தேன். இளைஞன் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். பாட்டி தொடர்ந்து சொன்னாங்க, ஆனால் சில நாட்களுக்கு பிறகு உணர்ந்தேன், என் கணவரை நினைத்து தொடர்ந்து துக்கப்படுவதால் அவர் திரும்பி வரமாட்டார். ஆனால் என் பிள்ளைகளுக்காக நான் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போதுதான் நான் வாழ்க்கையை வேறு விதமாக பார்க்க தொடங்கினேன். வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் இருக்கும். ஆனால் நான் தீர்மானித்து கொண்டேன், கெட்ட சம்பவங்கள் என் மகிழ்ச்சியை பறிக்கக்கூடாது என்று. அந்த இளைஞன் ஆச்சரியமாக கேட்டான், அதை எப்படி பாட்டி செய்தீர்கள்? பாட்டி புன்னகையுடன் சொன்னாங்க, ஒவ்வொரு காலை எழுந்ததும் நான் என்னிடமே சொல்வேன், இன்று ஒரு புதிய நாள், இன்றும் நான் சந்தோஷப்பட ஏதாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்று. சில நாட்கள் சுலபமாக இருக்கும், சில நாட்கள் கடினமாக இருக்கும். ஆனாலும் எதையாவது கண்டுபிடித்து மகிழ்கிறேன். சூரியன் பிரகாசிப்பது, ஒரு மலர் மலர்வது அல்லது ஒரு நண்பனை சந்திப்பது கூட எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. எப்போதும் நன்றி சொல்ல தக்க ஏதாவது இருக்கும். அந்த இளைஞன் யோசித்து பார்த்து விட்டு கேட்டான், ஆனால் பாட்டி, பெரிய கஷ்டம் வந்தால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? பாட்டி அமைதியாக சொன்னார்கள். அது எளிதல்ல கண்ணா. ஆனால் நான் என்னை நினைவுபடுத்திக் கொள்வேன். எதுவானாலும் அது நிலைத்திருக்காது, இதுவும் கடந்து போகும் என்று எனக்குள்ளே சொல்வேன். அந்த நேரத்தில் என்னிடம் இருக்கும் நல்லவற்றை நினைப்பேன். என் உடல் நலம், என் நண்பர்கள், அல்லது நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன் என்பதையே கூட நன்றியுணர்வோடு பார்ப்பேன். சந்தோஷம் என்பது ஒரு தேர்வு. நீ எதை கவனிப்பாய் என்று தான் முக்கியம். கெட்டவற்றை பார்த்தால் துக்கமாகவே இருக்கும். ஆனால் நல்லவற்றை தேடினால் சந்தோஷமாக இருக்கலாம். அது எளிதல்ல, ஆனால் சாத்தியம். அந்த இளைஞன் பாட்டியின் வார்த்தைகளுக்கு நன்றி சொல்லி அவளது ஆலோசனைகளை பின்பற்றத் தொடங்கினான். அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நல்லதே தேட முயற்சித்தான். மெல்ல மெல்ல அவனுடைய வாழ்க்கை மாறியது. கஷ்டம் வந்தாலும் மனம் தளராமல் சிறு சிறு விஷயங்களில் மகிழ்ச்சியை தேடினான். பாட்டியின் கதை முழு கிராமத்திலும் பரவியது. மக்கள் அனைவரும் உணர்ந்தார்கள், சந்தோஷம் என்பது நமக்கு கிடைப்பவற்றால் இல்லை, அது வாழ்க்கையை எப்படி பார்க்கிறோமோ அதில் தான் இருக்கிறது. அந்த பாட்டியின் அறிவால் அந்த கிராமமே சந்தோஷம் நிறைந்த இடமாக மாறியது. இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது, சந்தோஷம் என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, அது நம் மனதிலிருந்து வரும் ஒரு தேர்வு. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து சிறு விஷயங்களில் மகிழ்ச்சியை தேடினால் நாம் எப்போதும் சந்தோஷமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.